அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவை குறித்துத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். ஷமாயிலு திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே நூத்தி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுரைக்காய் பழத்தை மிகவும் விரும்பி சாப்பிடுபவர்களாக இருந்துள்ளார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு அறிவிக்கின்றார்கள். மேலும் புகாரி என்ற மற்றொரு நபிமொழி தொகுப்பிலே ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது சுரைக்காயை சாப்பிடுவதை நான் கண்டேனோ அப்பொழுதிலிருந்து நான் சுரைக்காயை விரும்பி சாப்பிடுபவனாக மாறிவிட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் இந்த சுரைக்காய் சாப்பிடுவதன் காரணமாக நமக்கு மருத்துவ ரீதியாகவும் பல்வேறு விதமான பலன்களை அது பெற்றுத் தருகிறது. அதிலும் குறிப்பாக புற்றுநோய் உள்ள நோயாளிகளுக்கு அது மிகவும் பலனளிக்கக்கூடியதாக இருக்குகிறது. காரணம், சுரைக்காய் புற்றுநோய் செல்கள் பெருகுவதை தடுக்கிறது என்று கர்நாடக மாநிலம் ஷிமோகாவில் உள்ள குவேம்பு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் டாக்டர் பிரபாகர் மற்றும் பிரமோத் ஆகியோர் கொண்ட ஆய்வுக்குழு தனது ஆய்வு முடிவுகளை சர்வதேச அறிவியல் இதழில் வெளியிட்டுள்ளது. இன்றைக்கு இறை தூதரினுடைய விருப்பமான உணவு என்றால் அதன் குணம், தன்மை குறித்து ஆய்வு செய்ய வேண்டியது என்பது யாருடைய கடமை? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்தை படிக்கும் மாணவர்களிடம் அறிவியல் ஆய்வு இல்லை, அறிவியல் படிக்கும் மாணவர்களிடமும் மார்க்க கல்வி இல்லை. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒவ்வொரு நபிமொழியையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வர வேண்டும். அதன் மூலம் ஒரு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி இந்த சமூகம் செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வல்ல இறைவன் நாம் வாழ்நாள் முழுவதும் பெருமானாரினுடைய போதனைகளுக்கு இணங்க, அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு இணங்க வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.